ஹலோ மக்களே, chess வரலாற்றில் இந்தியன் டீம் இப்போ ஒரு சாதனையை படைச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ட்டி ஃபிஃப்த் chess ஒலிம்பியாடில் இந்தியன் டீம் மென்ஸ் டீம் அதுக்கப்புறம் உமன்ஸ் டீம் ரெண்டுத்துலேயுமே கோல்டு அடிச்சிருக்காங்க. இது எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சுச்சு. இதே மேட்ச்சில் இந்தியாவோட men's team two thousand fourteen அதுக்கப்புறமா டுவெண்ட்டி டூவில் பிரான்ஸ் வின் பண்ணுச்சு. அதுவே women's team two thousand twenty டூவில் பிரான்ஸ் ஜெயிச்சிச்சு. ஆனால் இப்போ இந்த ரெண்டு பேருமே அவங்கவுங்க டீமில் கோல்டு அடிச்சிருக்காங்க. இதில் மென்ஸ் டீமில் குகேஷ், பிரக்யானந்தா, அர்ஜுன் எரிகைசி, வித்யூத் குஜராத்தி, பென்டலா ஹரிகிருஷ்ணா, அதுக்கப்புறமா ஸ்ரீநாத் நாராயணன் கேப்டன், இவங்க ரொம்பவுமே நல்ல பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருந்தாங்க. அதுவே உமன்ஸ் டீமுக்கு வந்தால் ஹாரிகா துரோணவல்லி, வைஷாலி ரமேஷ் பாபு, திவ்யா தேஷ்முக், வாண்டிகா அகர்வால், டான்யா, கடைசியா அபிஜித் கோன்டே இவங்க கேப்டன். இவங்களும் கடைசி நேரத்தில் ஒரு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கோல்டை செக்யூர் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் இப்போ எல்லா நாட்டையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இதுக்கு இந்தியாவிலேருந்து பல அரசியல் தலைவர்கள், பிரமுகர்கள் வாழ்த்து தெரிவிச்சுட்டே தான் வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.